Kaviyathara YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.
முனிவர் என்பதை அறியுமா? சக்தி நிலையம், திருவண்ணாமலை, அருணாச்சலமலை. அருணாச்சலமலை சிவனின் பிரகாசத்தால் நிறைந்த புனித நிலம். இந்த மலைப்பகுதியில் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தவர்தான் பாம்பட்டி சித்தர். இங்கு அவர் ஒளி, உயிர், பிராணன் என்ற மூன்றின் ரகசியத்தை கண்டறிந்தார் என்று பழைய சித்தர் மரபுகள் குறிப்பிடுகின்றன. சித்தரின் சக்தி. பாம்பட்டி சித்தர் இசை, ஒளி, அதிர்வு, மூச்சு ஆகியவற்றை பயன்படுத்தி உள்ளார்ந்த உயிர் சக்தியை இயக்கும் ஒரு புதுமையான யோக முறையை உருவாக்கினார். அவர் கண்ட உண்மை: உயிர் இசையோடு ஒன்றுபட்டால் மனம் தானாக அமைதியாகும். எளிய சொல்லில், உயிரை இசை மூலம் எழுப்பத் தெரிந்த யோகி. தியான உபதேசம். அவர் கூறியது, ஒலி ஆனந்தத்தை உண்டாக்கும், அமைதி ஞானத்தை தரும். அதாவது, ஒலி மனத்தை குணப்படுத்தும், அமைதி மனத்தை உயர்த்தும். அனுபவ பலன். பாம்பட்டி சித்தரை நினைத்து சில நொடிகள் அமைதியாக இருந்தாலே உள்ளே இனிமையான அதிர்வு, மனதில் மென்மையான அமைதி, உடலில் இசை போன்ற ஒலிச்சுழல். அவரது அருள் மனக்குழப்பத்தை ஒலியால் குணப்படுத்தும் சக்தி அளிக்கிறது. நமக்கான அருள். பாம்பட்டியை வணங்கினால் மன சர்ச்சை குறையும், பேசும் திறன், பாடும் திறன் மேம்படும், மன அமைதி, நிதானம் அதிகரிக்கும், உள்ளுணர்வு, படைப்பாற்றல் வெளிப்படும். வணங்கினால் கிடைக்கும் நன்மைகள். அவரின் அருள் மன அழுத்தம், பதட்டம் கரையும், நரம்பு சாந்தம், மூச்சு நிதானம், தியானத்தில் வேகமான முன்னேற்றம், உள்ளார்ந்த மென்மை மற்றும் அமைதி அதிகரிக்கும். சிறப்பு குறிப்புகள். 18 சித்தர்களில் ஒலி அல்லது இசை யோகத்தில் சிறந்தவர். பாம்பு அசைவால் உண்டாகும் ஒலி உயிரின் தாளம் என்று கண்டறிந்தவர். இசை அதிர்வை உடல் சக்தி மையங்களுடன் இணைத்தவர். அருணாச்சல குகைகளில் ஆழமான தியானத்தில் இருந்த புனித முனிவர். பாம்பட்டி சித்தரின் அருள் உயிரை இனிமையுடன் எழுப்பி மனத்துக்கு அமைதியும் உடலுக்கு ஒளியும் தரட்டும். அருள்.